மிக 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 அருமையான ஒரு படத்தினை நாங்கள் இப்பொழுது பார்த்திருந்தோம். நிறைய விடயங்கள் பேசுவதற்கு விருப்பம். நான் நினைக்கிறேன் இந்த சபீசன் வந்து சில கருத்துக்கள் சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இதற்கான உழைப்பு நிறையவே இருக்கின்றது. பேசாத அசையாத படங்கள் அசைந்திருக்கின்றன. அந்த காட்சிகள் பின் அவர்கள் உரையாடும் போது உரையாடிய காட்சிகள் பின் இருக்கும் காட்சிகள் பல கதைகளை சொல்கின்றன. அவர்கள் சொல்லுவார்கள், விதைத்தவர் தூங்கலாம், விதைகள் தூங்காது என்று சொல்லுவார்கள். அதே போல விதைகள் எவ்வாறு மரங்களாகி மரங்கள் விதைகளாக திருப்பியும் முளைத்து கொண்டு இருக்கின்ற என்ற பக்கங்களை நாங்கள் இந்த படத்தின் மூலம் பார்த்திருந்தோம். மிக அழகாக இதனை தொகுத்திருக்கின்றார்கள். தொழில்நுட்பம் நன்றாகவே பேசியிருக்கின்றது, ஏஐ நன்றாகவே விளையாடி இருக்கின்றது. ஆம், வாருங்கள் சபேசன். ஆம், சிவவினோவனின் கை வண்ணங்கள் எவ்வாறு இதில் இருந்தன, இதில் உங்களது பக்கங்களையும் பதிய வேண்டும் என்றது எனது ஆசையாக இருக்கின்றது.
இல்லை, நான் இதில் சொல்ல வேணும் சிவவினோபன் தான் அந்த ஒரு காட்சி, அவர் ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு ஒரு ஹவுஸ் ஹண்டெல்லாம் போய் ஹெல்ப் பண்ணுற காட்சி இருக்குதானே, அது சிவவினோபன் செய்த காட்சி. பொதுவாக ஏஐல வந்து ஒரு ஆளை செய்யலாம், ஒரு ஆளை செய்யறது கொஞ்சம் ஈஸி. என்னுடைய படத்தையோ என்னுடைய ஒரு படத்தை வச்சு அந்த ஒரு ஒரு அவர் ஃபுட்பால் விளையாடுறதெல்லாம் நான் செய்வேன். அப்போ ரெண்டாவது அவர் ஒரு ஆளை மட்டும் வச்சு ஓட விடலாம் செய்யலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு ஆளையும் சேர்த்து திருப்ப திருப்ப கொண்டு வர்றது கஷ்டம். அது சிவவினோபன் செய்தவர். நீங்கள் ஒரு அது என்றால் உண்மையில அது கஷ்டம். ஏஐ தெரிஞ்சாங்களே தெரியும், அதை கொண்டு வர்றது சரியான கஷ்டம். அதுக்கு மிகப்பெரிய உழைப்பு உண்டு. நான் எப்படி ஒன்று செய்ய போறேன்னு சொல்லிக்க பார்த்துட்டு ஓகே சரியா நான் இதுக்கு இவர் தான் என்று சொல்லி அவரையும் டீமில் இணைஞ்சு கொண்டேன். அவரை நிகமாத்தையில் மிக அழகாக செய்திருக்கிறார். நானும் எனக்கும் ஆசை ஏஐல செய்யணும் என்று. அப்போ அவரை ஃபுட்பால் விளையாட விட்டு, அவர் ஃபுட்பால் பிளேயர் தான், பேட்மிண்டன் விளையாட விட்டு அவருடைய படங்களை அசைய விட்டால் நாங்கள் செய்தோம். நிறைய பேட்டிகள் அதை கொஞ்சம் ஒளித்திறன் தான் பிழைச்சி போச்சு, அது கொஞ்சம் கவலை தான். மற்றும்படி இதை நாங்கள் யூடியூப்பில் வெளியிட வெளியிடைக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இன்னொரு தரமாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி நன்றி.
ஆம், மிக்க நன்றிகள். ஒவ்வொரு பரிசுகளாக அவரது உழைப்புக்கு கிடைத்த பரிசுகளாக நினைக்கின்றேன். இந்த பரிசினையும் திருப்பாக்கியநாதன் அவர்கள் ஏற்றுக்கொண்டு நன்ற உள்ளம் மகிழ்வார் என்று நினைக்கின்றேன். வித்தியாசம் வித்தியாசமான பரிசுகள் இங்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. மிக சிறப்பு. திரும்பவும் மீண்டும் வாழ்த்துக்கள் சிவவினோவன். கடின உழைப்பு தெரிகின்றது. மிக அழகாக பார்த்து மகிழ்ந்திருந்தோம். பாக்கியநாதன் அவர்கள் சில இடங்களில் சிரித்து மகிழ்ந்ததையும் நாங்கள் பக்கத்தில் இருந்து கேட்கக்கூடியதாக மிக்க நன்றிகள், நன்றிகள். ஆம், தொடர்வது வாழ்த்துக்கள் வழங்குதல் தொடர்கின்றது. வாழ்த்துக்கள் வழங்குவதில் முதலாவதாக திருமதி இந்திரா மகாலிங்கம் அவர்களை அழைக்கின்றோம். தூர தேசத்தில் இருந்து ஒரு வாழ்த்தினை வழங்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் இன்று இவ்விழாவில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். அவரை வாழ்த்துரை வழங்குமாறு என்போடு அழைக்கின்றோம்.
பவளவிழா காணும் இந்த பொன்மாலை பொழுதிலே பிரதம விருந்தினராக மூனா நித்யநாதன் அவர்களுக்கும் அன்பான சகோதர சகோதரிகளுக்கும் எனது இனிய வணக்கம். கலைவிளக்கு கலைவிளக்கு ஜெர்மனியில் முதல் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டளவில் தொடங்கியது. கலைவிளக்கு மூலமாக குடும்பமாக புலம்பெயர் மக்கள் பயன்பாட்டுக்கும் தமிழை வளர்க்கும் முகமாகவும் சமூக தொண்டனாக கரிட்டாஸ் மூலமாக Caritas Dortmund Caritas Frau Harman, Lünen Caritas Frau Halbus ஆகியோரோடு இணைந்து எங்கள் தேசத்திலும் ஒரு சிறிய பாடசாலையை அமைத்து தந்த அண்ணாவுக்கு இனிய வணக்கம். எண்பத்தெட்டு தொண்ணூறு அந்த காலத்தில் விசா பிரச்சனையாக இருந்த காலத்தில் எங்களுக்கும் உதவி எத்தனையோ பேர் சொல்லிவிட்டார்கள். இருந்தாலும் எங்களுக்கு யோசிக்காத பிள்ளை யோசிக்காத பிள்ளை எல்லாம் சரி வரும் சரி வரும் என்று எவ்வளவோ ஆறுதல் கூறி அந்த நிலைமையில இருந்தால் நான் இங்கே இப்போ ஓடி ஓடி வந்தேன் அதை பார்க்க வேண்டும் என்று. லோயரிடம் போறது, காகனிலேயும் ஒரு லோயரிடம் என்னையும் கூட்டி சென்று அங்கும் நாங்கள் விசா பிரச்சனையை கதைத்தோம். அப்படியாக எங்களை போன்ற பல மக்களுக்கு உதவிய சமூக தொண்டன் எங்கள் அண்ணா.
அவருக்கு பவள விழா வாழ்த்து கூறும் முகமாக பவள விழா காணும் அண்ணா பவள விழா பவளம் சுப்பிரமணியம் அவர்களால் பாரினில் உதித்தவரே, பார்வோற்றும் அண்ணா வாழ்க. படித்து பல்கலை சென்று பட்டம் பெற்று மேதையாய் எம் உறவினரை நேசித்து இரு மனம் ஒரு மனமாகி புலம்பெயர்ந்து அழகான அன்பான மேன்மையான குடும்பமாக வாழும் அண்ணா அன்னை தந்தையாகி அயராத உழைப்பினால் உயர்வு கண்டு அன்பின் ஆசானாய் அறிவில் வித்தகனாய் அன்பும் பாசமும் நிறைந்த அண்ணா குடும்பமாக சமூக தொண்டு கல்வி கலைகள் வளர்ப்பு புலம்பெயர்ந்தோர் நலம் காண தமிழை வளர்க்க கலைவிளக்கு தமிழ் அரும் பெரிய தமிழ் அரும்பிய காலமெல்லாம் எண்பத்தி ஆறாம் ஆண்டினிலே ஒளி தோன்றி விளக்கில் சிறுவர் களஞ்சியம், கவிதை, இலக்கண இலக்கியம், தமிழர் வதிவிட அனுமதி, நிலவர செய்திகள் ஆராய்ந்து ஆய்வு வந்து ஒளி கொடுத்தது. இடை நிறுத்தம் கண்டாலும் வீடியோ பத்திரிகையாக கலை விளக்கும் கொடுக்கட்டும் அண்ணா. ஆரோக்கிய உயர்வு உயர்வுடன் உங்கள் பணி பாதையிலே மேலும் மேன்மை பெற எமது இனிய பவள விழா வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஓ ஓ சொல்லுங்க.
திரு இன்றைய விழாவின் நாயகன் திரு பாக்கியநாதன் அவர்களையும் அவருடைய அன்பு துணைவியையும் அரங்கிற்கு அழைக்கின்றோம். உங்களுக்குரிய வாழ்த்து கவிதையை உங்களிடம் வழங்க அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். தயவு செய்து மேடைக்கு வாருங்கள்.
திரு மகாலிங்கம் அண்ணன், நீங்களும் வாங்குவர், வாங்க நீங்களும்.
தயவு செய்து இந்த வாழ்த்துரையை வழங்குகின்றவர்கள் ஒரு மூன்று நிமிடத்தை எடுத்துக்கொண்டால் இந்த நிகழ்ச்சியை நாம் நகர்த்தி செல்வதற்கு விரைவாக நகர்த்தி செல்வதற்கு ஏதுவாக அமையும். எனவே தயவு செய்து நீண்ட நேரத்தை எடுக்காமல் ஒரு மூன்று நிமிடங்களுக்குள்ளேயே உங்களுடைய வாழ்த்துரைகளை வழங்கும்படி அன்பாக நாம் கேட்டு நிற்கின்றோம். நேரம் சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த முடிவை எங்களுடைய விழா குழுவினர் எமக்கு தந்திருக்கின்றார். நன்றி, நன்றி.
ஆம், வாழ்த்து வழங்குவதற்காக பெயர்களை பதிந்து தந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களும் பதிந்து தந்தால் நன்றாக இருக்கும் இருப்பவர்களும். அடுத்து திரு பாலசிங்கம் அவர்கள் முல்காயின் நகரத்தில் இருந்து வந்திருக்கின்றார். அவர் தனது வாழ்த்துரையை வழங்க வருகின்றார். வாருங்கள்.
ஆண்டோர்கள் சான்றோர்கள் இந்த அவையிலே பேராசான் நித்யானந்தம் அவர்கள் மற்றும் நிறைய கல்விமான்கள் அனைவருக்கும் எனது அழகிய மாலை வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, பாக்கியநாதன் அவர்கள் இந்த டோட்முண்ட் மாநகருக்கு நான் அங்காடிக்கு பொருட்கள் வாங்க வரும்போது அவரை கூடுதலாக சந்திப்பது உண்டு. அவர் அதை கடந்து செல்வார். அவர் ஒரு சிறு புன்னகையோடு, சிறு புன்னகை ஒரு முருகலோடு தான் போவார். எப்போதும் அழகாகவே தெரிவார். அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை, அழகான ஒரு ஆளுமையாக நான் இங்கே பார்க்கின்றேன். அவரை நான் கேள்விப்பட்டது சிறிதளவு, ஆனால் இங்கே வந்துதான் அவருடைய ஆளுமைகளை கேட்கும்போது எனக்கு பிரமிப்பாக இருக்கின்றது. ஒரு மனிதன் ஒரு ஆளுமையாக ஒரு அழகாக இருக்கிறார் என்று சொன்னால் நான் முதல் தடவையாக எனது வாழ்நாளில் பாக்கியநாதன் அவர்களை தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு அழகு என்று சொன்னால் புலிக்கு நகம்தான் அழகு, சிங்கத்துக்கு பிடரிதான் அழகு, மயிலுக்கு தோகைதான் அழகு, தமிழுக்கு கர்வம்தான் அழகு. ஆனால் தமிழில் இவ்வளவு ஒரு படிப்பாளர், ஒரு கல்விமான். அவர் அத்தனையும் கற்றுக்கொண்டு ஒரு ஞான செருக்கும் இல்லாமல், ஒரு தமிழுக்குரிய அந்த செருக்கும் இல்லாமல் அந்த ஒரு அழகான ஒரு ஆளுமையாக இங்கே இருக்கின்றார். அந்த வகையில் அவரை நான் வணங்கி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆம். நன்றி திரு பாலசிங்கம் அவர்களுக்கும், முதலில் வாழ்த்து வழங்கிய திருமதி இந்திரா மகாலிங்கம் அவர்களுக்கும் நமது நன்றிகள். அடுத்து வாழ்த்துரை வழங்க வருகின்றார் திருமதி இந்து தேவேந்திரம் அவர்கள். அவரை தொடர்ந்து திரு தேவராஜ் அவர்கள், எஸ் டி எஸ் தொலைக்காட்சியின் தேவராஜ் அவர்களும், அடுத்து திரு பாலா அவர்களும் பேர் பதிந்திருக்கிறார்கள். தொடர்ந்து பேர்கள் இருக்கின்றன. ஆம் ஆம்.
அன்பான உறவுகள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். முதற்கண் விழா நாயகன் திரு சுப்பிரமணியம் பாக்கியநாதன் அவர்களுக்கும் பேராசிரியர் நித்யானந்தன் அவர்களுக்கும் இந்த விழாவை ஒருங்கிணைத்த தமிழர் அரங்கம் பொறுப்பாளர் திரு சபேசன், வெற்றிமணி ஆசிரியர் உனக்கான சிவகுமாரன் அண்ணா அவர்களுக்கும், அகரம் ஆசிரியர் ரவீந்திரன் அவர்களுக்கும், தவம் தமிழ் டைம் ஆசிரியர் அவர்களுக்கும், இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய வணக்கத்தையும் நன்றியை கூறிக்கொண்டு, இந்த நேரத்தில் நான் பாக்கியநாதன் அண்ணா பற்றி சொல்லணும்னு அவர் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் உண்மையிலே சில வருடங்கள்லாம் நான் அவரோட பழகி இருக்கிறேன். அது அந்த பழக்கம் எனக்கு ஏற்பட்டது திரு சபேசன் அவர்களால். நான் தமிழர் அரங்கத்துக்கு சென்றிருந்த போது அவரை சந்திக்கிற நேரம் சந்திக்கிற வாய்ப்புகள் கிடைச்சது.
எப்பவுமே தட்டி கொடுப்பார். அவர்கிட்ட தட்டி கொடுப்பேன் நான் யார்கிட்டமே பார்க்கல. அந்த மாதிரி நான் வீட்டை வரும்போது இவருக்கு சொல்லிக்கொண்டே வருவேன், இப்படி ஒரு மனிதனை நான் உண்மையிலேயே பார்க்கல. நான் சின்னதாக தான் செய்வேன், பெருசாக ஒன்றும் செய்யறதில்லை. அதுவும் சபேசனுக்கு தான் போய் நின்று ஏதாவது செய்வேன். ஆனால் இவர் வந்திருந்து ரெண்டு பேரையும் தட்டி கொடுப்பார். அப்போ நான் நினைக்கிறது எனக்கு தான் அப்படி செய்கிறேன், நான் ஏதோ செய்கிறேன், என்னத்தான் தட்டிக்கிறேன்னு. இன்றைக்கு இந்த விழா மண்டபத்தில் பார்க்கும்போது எல்லாரையும் தட்டி கொடுத்துருக்கிறார். அதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் நினச்சேன் எனக்கு தான் டோனி கேட்டு எல்லாருக்கும் டோனி கொடுத்துருக்கிறேன். உண்மையிலே அவரை போல ஒரு நல்ல மனுஷனை நாங்கள் பார்க்கல. இப்படியான ஒருவர் தேவை இந்த நாட்டுக்கு. ஏனென்னா இந்த நாட்டிலே எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம், எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த பத்திரிகை இருந்தானே, கோயிலாக இருந்தானே, என்னவா இருந்தானே, பாடசாலையாக இருந்தானே, எல்லாரும் இயந்திர வாழ்க்கை சூழலில் ஓடிக்கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு பின்னால ஒரு ஆள் தட்டி கொடுக்க வேண்டும். அந்த தட்டி கொடுப்பல அன்பாக, சரியான ஒரு அன்பான உயர்ந்த குணமுள்ள மனிதர் திரு பாக்கியநாதன் அண்ணா அவர்கள். அவர்கள் போல இங்கே பலர் இருப்பிடமாக இருந்தால் ஜெர்மனியில் ஜெர்மனியில் கதை வேறு அப்படித்தான் நான் சொல்லுவேன். ஏனென்னா இங்கே வந்து எல்லாருமே இது ஒரு டென்ஷன்லாம் வாழினோம். இப்படி ஒரு தட்டி கொடுக்குற மனுஷர் இருந்தால் நிச்சயமாக சந்தோஷமான வாழ்க்கை எல்லாருக்கும் அமையும். அவருக்கு ஒரு வாழ்த்து எழுதினேன், அதை வாசிக்கின்றேன். சுப்பிரமணியம் பாக்கியநாதன் எழுபத்தைந்து பவள விழா வாழ்த்துரை. பவள விழா என்னும் பெருவிழா காணும் பெருந்தகை பாக்கியநாதனே, பவளம் என்பதும் பாக்கியந்தான். பவள விழா என்னும் பெருவிழா காணும் பெருந்தகை பாக்கியநாதனே, பவளம் என்பதும் பாக்கியந்தான். தமிழ் வாசம் கூட அல்லாத ஊரில், தமிழ் வாசம் கூட அல்லாத ஊரில் தடம் பதித்த போது தமிழுக்காக முதலிடம் கொடுத்தீர், தமிழுக்காக முதலிடம் கொடுத்தீர். புயர் புலம்பெயர் மண்ணில் கலை மிளிர வேண்டுமென, புலம்பெயர் மண்ணில் கலை மிளிர வேண்டுமென கலை விளக்கை ஏற்றி வைத்து பொதுநலம் பேணி வந்தீர். பொருள் நிறைந்த அமைதியான பேச்சும் மனம் நிறைந்த பணிவான அன்பும் கொண்டவரே. பொருள் நிறைந்த அமைதியான பேச்சும் மனம் நிறைந்த பணிவான அன்பும் கொண்டவரே. உயர்ந்த எண்ணங்களும் உரிமையுடன் மற்றவர்களுக்கு உற்சாகம் கொடுக்கும் உன்னதமான பாங்கும் சிறப்பே. உயர்ந்த எண்ணங்களும் உரிமையுடன் மற்றவர்களுக்கு உற்சாகம் கொடுக்கும் உன்னதமான பாங்கும் சிறப்பே. இளைய தலைமுறை தழைத்தோங்க இன்னும் பல ஆண்டுகள், இன்னும் பல்லாண்டு காலம் சேவை நல்கி இம்மையில் சிறந்து வாழ யாவரும் வாழ்த்துகின்றோம். இம்மையில் சிறந்து வாழ யாவரும் வாழ்த்துகின்றோம். வாழ்க இறைவன் ஆசியுடன் மகிழ்ந்து வாழ்க. வாழ்விலே சிறக்க வேண்டும், வளமெல்லாம் பெற்று வாழ்க.
சூழ்கனின் மனைவி மக்கள் சுகத்துடன் வாழ்க. அன்புடன் வழங்குபவர் சோஸ் தமிழ் கல்வி கலாச்சார அமைப்பின் அதிபர் வாழ்நாள் சாதனையாளர் திரு திருமதி இந்து தேவேந்திரன். இதை அவரிடம் கொடுக்கிறேன்.